ஆனால் வாரண்டி லைஃப் டைம் கேரண்டி எல்லாமே. தமிழ்நாட்டில் எங்கே மூலை முடுக்கு எங்கே இருந்தாலும் சரி அங்கே டெலிவரி பண்ணி கொடுத்துறோம். கருவேல மரம், பூவரச மரம், பொரச மரம் எல்லாமே எந்த மரத்தில் கேட்டாலும் கஸ்டமர் கேட்கலாம் போட்டு கொடுக்கலாம். 200 டிசைன் மேலே இருக்குது. எது கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம். 4500 ரூபா. இப்போ தாத்தா பாட்டி அப்பெல்லாம் இது மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க.
ஓகே.
4 கோத்து மேலே 19 புனி. அது அழிஞ்சு போயிடக்கூடாது நான் எடுத்துக்கிட்டு இதை பண்ணிட்டு இருக்கோம். லேட்டஸ்ட் மாடல் இதெல்லாம் 3.5 6. இது வந்து 6500 ஆகுது. இது வந்து கருவேல மரம். ஒரு வருஷம் கழிச்சு எது உடஞ்சி போனா எது எந்த மிஸ்டாலும் கட்டில் நான் மாத்தி தரேன். வச்சுட்டு தலைவாணி ஆப்பர் ஒரு ஒவ்வொரு கட்டிலுக்கும் ரத்த ஓட்டம் நல்லா போகும், உடம்பு மேல் வலி இருக்காது, கழுத்து வலி இருக்காது, சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு அதிகம்.
ஓகே.
4க்கு 6 பூவரச மரம் வந்து 8500 ரூபா வருது. ஆனா இது 3.5க்கு 6. இது வந்து 6500 ரூபா வருது. 4.5க்கு 6 இது 10,000 ரூபா வருது. இது வந்து பூவரச மரம்.
ஓகேங்கண்ணா.
சைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து 3க்கு 6, 3.5க்கு 6, 4க்கு 6.5, 4.5க்கு 6.5, 5க்கு 6.5.
ஓகே. ஓகே. ஓகே.
என்ன சைஸ் கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுக்கும்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
ஸ்ரீ வெங்கடேஸ்வர கயித்து கட்டில், சேலம் மாவட்டம், சங்ககிரி வட்டம், மூலக்கடை ஸ்டாப்பு.
ஓகே.
இப்போ தாத்தா பண்ணிக்கிட்டு இருந்தப்பறம் இப்போ அப்பா பண்ணிக்கிட்டு இருந்தப்பறம் இப்போ நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே. அண்ணா நான் எல்லா பக்கமும் பார்த்துருக்கேன். இப்போ கவுத்து கட்டல் அப்படின்னானே ஒரே கலர்ல தான் இருக்கும். அதான் ஒயிட்னா ஒயிட்ல மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம்,
இப்போ நீங்க இவ்வளோ டிசைன்ஸ்ல பண்ணியிருக்கீங்க. இது எப்படிங்கண்ணா?
இது 200 டிசைன் மேலே இருக்குது. கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அது மாதிரி போடலாம். ஒயிட்டும் போடலாம், கலரு 3 கலர்லையும் போடலாம், டபுள் கலர்லேயும் போடலாம், சிங்கிள் கலர்லேயும் போடலாம்.
ஓகே. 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 இப்போ இந்த கயித்து கட்டல் இருக்கு இல்லையா?
ஆமாங்க.
இந்த கட்டலே நீங்க என்னென்ன மரத்துல நீங்க பண்றீங்க?
இது வந்து கருவேல மரம், அது வந்து பூவரச மரம், தேக்கு, பொரச மரம், இது எல்லாமே எந்த மரத்தில் கேட்டாலும் கஸ்டமர் கேட்கலாம் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே. ஓகே. இந்த மாதிரி டிசைன்ஸும் அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ பண்ணி கொடுத்துருவீங்க.
எது மாதிரி கேட்குறாங்களோ பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்பில் பண்ணி 200 டிசைன் மேலே இருக்குது. எது கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணிக்கலாம்.
அண்ணா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்ல இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கட்டல் கேட்பாங்க இல்லையா? இப்போ அவங்களுக்குலாம் கூட நீங்க பண்ணி தரீங்களா?
அது பண்ணிக்கலாம். வரல எல்லாமே வந்து பார்சல் தான். தமிழ்நாடு முழுசும் பண்ணிக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக பார்சல் தான்.
ஆமாம்
ஓகே. இதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வாங்குவீங்களோ?
ஆமாம், ஒரு 500லேருந்து 600, 700. வீட்டு டெலிவரி பண்ணால் ஒரு 1200, 300 இப்படி வரும்.
அண்ணா இப்போ கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓனா பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, எல்லாமே வெளியிலேருந்து மரமாக வாங்கிக்குவோம்.
எப்படிலாம் பண்ணுறீங்க?
என்னென்ன சைஸு என்னென்ன தேவைப்படும் எல்லாமே வாங்கிக்குவோம். எல்லாமே ஸ்டாக் வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாம் மரமும் அது மரமாக இருக்கும்.
ஆமாம்.
மரமாக போட்டு எல்லாமே எல்லாம் பீஸ் பண்ணி திரும்பி கட்டலை இதுமாரி எல்லாமே வரும்.
ஓகே.
அதெல்லாம் பாலிஷ் போட்டு காய வச்சு, காய வைக்கிறது பாலிஷ் போடுறது 2 நாள் ஆயிரும். அப்புறம் அதை காய வச்சு ஃபினிஷிங் பண்ணி இதுமாதிரி கயிறு போடுறதுக்கு 2-3 நாள் ஆயிரும். எப்படியும் கஸ்டமர் ஆர்டர் கொடுத்தாலும் ஒரு வாரத்தில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
எல்லாமே மரமாக வாங்கி நாங்களே சொந்தமாக தயார் பண்ணுறது தான். அதேமாதிரி கயிறுமே நாங்கள் வந்து சொந்தமாக வாங்கி நாங்களே திரிச்சிக்குவோம். இல்லை ஆமாம், ஆள் வச்சு நாங்களே திரிச்சிக்கிறோம்.
ஓ, நீங்களே திருச்சி இது பண்ணிடுறீங்க.
வெளியில் எங்கேயுமே வாங்குறது கிடையாது. என்ன கலர் கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுத்தோம். கயிறு எல்லாமே ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இதெல்லாம் எல்லா மரமும் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. ஃபினிஷிங் பண்ணி இது மாதிரி தான் கயிறு கட்டிட்டு இருப்போம். எல்லாமே இது காட்டன் கயிறு தான். இது மாதிரி நெருக்கமாக போகிறதெல்லாம் கயிறுக்கு மட்டும் 20 வருஷம் கேரண்டி.
கைத்துக்கு மட்டும் 20 வருஷம் கேரண்டி.
ஆமாம், கயிறுக்கு மட்டும் நூல் கயிற்றுக்கு மட்டும் இது 20 வருஷம் கேரண்டி.
நம்மக்கிட்ட கட்டல் ஸ்டார்டிங் என்னென்ன ரேட்லேருந்து இருக்கு?
ஸ்டார்டிங் வந்து இது வந்து 4500 ரூபா. இப்போ தாத்தா பாட்டி அப்பெல்லாம் இது மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க.
ஓகே. ஓகே.
4 கோத்து மேலே 19 புனி தாத்தா பாட்டி அப்போ யூஸ் பண்ணது. அது அழிஞ்சு போயிடக்கூடாது நான் எடுத்துக்கிட்டு இதை பண்ணிட்டு இருக்கோம். லேட்டஸ்ட் மாடல் இதெல்லாம். இது வந்து 3.5க்கு 6.
ஓகேங்க.
இது வந்து 6500 ஆகுது. இது வந்து கருவேல மரம். இது வந்து life long guarantee.
Life time guarantee.
ஆமாம், லைஃப் டைம் கேரண்டி. எந்த கட்டில் எடுத்தாலும் லைஃப் டைம் கேரண்டி. வருஷம் கழிச்சு எது உடஞ்சி போனால் எது எந்த மிஸ்டாலும் கட்டில் நான் மாற்றி தரேன்.
மாத்தறீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஏ குவாலிட்டி.
அண்ணா என்னண்ணா இந்த அளவுக்கு சேலஞ்சா கொடுக்குறீங்க?
எங்களுக்கு அந்த எல்லாம் மரத்து மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாமே செக் பண்ணி தான் போடுவோம்.
ஓகே.
லைஃப் லாங் கேரண்டி எல்லாமே.
இப்போ பொங்கல் வந்துருச்சு இல்லைங்களா?
ஆமாங்க,
இப்போ பொங்கலுக்கு ஏதாவது ஆஃபர் மாதிரி தரீங்களா?
பெட்ஷீட்டு தலைவாணி ஆஃபர் ஒரு ஒவ்வொரு கட்டிலுக்கும்.
ஒவ்வொரு கட்டலுக்கும் பெட்ஷீட் தலைவணி.
ஆமாம், இந்த கட்டிலுக்கு கிடையாது.
ஓகே.
3.5க்கு 6, 4க்கு 6 இதுக்கு மேலே போகிற சைஸுக்கு எல்லாமே ஆஃபர்.
அண்ணா, இப்போ இந்த கயித்து கட்டல படுக்கிறங்காட்டி என்ன ஒரு நன்மைண்ணா?
இது வந்து ரத்த ஓட்டம் நல்லா போகும், உடம்பு மேல் வலி இருக்காது, கழுத்து வலி இருக்காது, சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு அதிகம்.
ஓகே. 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 அதாவது ஒரு மரத்துக்கடியை போட்டு தூங்கினா நல்லா சூப்பரா இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அப்போல்லாம் வந்து வேப்ப மரம் எல்லா மரத்துல தாத்தா பாட்டி யூஸ் பண்ணாங்க. இப்போ நாலா நாளும் அழிஞ்சு போச்சு.
ஆமா.
அழிஞ்சு போகிறக்குள்ள இப்போ நாங்கள் எடுத்துக்கட்டி பண்ணிட்டு இருக்கிறோம். 4க்கு 6.
ஓகே.
இது வந்து பூவரச மரம். இது வந்து 8500 வருது.
8500 ரூவா.
ஆமாம்.
ஓ,
இதுலேயே வந்து சைஸ் தேக்கு போட்டால் 12,000 வரும்.
12,000 வரும்.
ஆமாம்.
இப்ப கட்டில் வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அவங்களுக்கு எவ்வளவு நாள்ல கொடுப்பீங்க?
ஒரு வாரத்தில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரே வாரத்துல கொடுத்துடலாமா?
ஸ்டாக் இருக்கிறத எடுத்தால் 2 நாள் எடுத்துக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம். இல்லை கஸ்டமர் பண்ணி இந்த சைஸ் தான் வேணும், இந்த மாடல் வேணும், இந்த கலர் வேணும் அப்படின்னா ஒரு வாரம் ஆயிடும்.
கட்டல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கேப்புமே இல்லாம இருக்கு.
ஆமாம்.
இப்போ அந்த 4500 ரூபா கட்டல்ல கேப் இருக்கு, அதுக்கு இதுக்கு என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்?
அதுக்குன்னு அது வந்து கயிறு கம்மியாக பிடிக்கும். இது வந்து 12 கிலோ பிடிக்குன்னா அது 4 கிலோ தான் பிடிக்கும். இது கயிறு அதிகம் பிடிக்கும், கூலி அதிகம்.
ஓகே. ஓகே.
ரேட்டாக பண்ணுறதுக்கு வந்து 2 நாள் ஆயிடுது.
இது 2 நாள் ஆயிடுமா?
ஆமாம்.
இன்னொன்று என்னன்னா இதுல 3 கலர் மாதிரி இருக்குங்கண்ணா.
3 கலர் வேணுனாலும் கஸ்டமர் கேட்டால் இது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
சிங்கிள் கலர் வேணாலும் பண்ணிக்கலாம், டபுள் கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். கஸ்டமர் என்ன விருப்பப்படுறாங்களோ அது மாதிரி பண்ணி தரலாம். ஆனால் இது 3.5க்கு 6 ஒரே சிங்கிள் கலர். அதான் கஸ்டமர் இது மாதிரி சிங்கிள் கலராக கேட்டுருக்காங்க.
ஓகே.
இது சிங்கிள் கலர், இது மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். இது வந்து கருவேல மரம். இது.
இது கருவேல மரம்.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுன்னா?
இது வந்து 6500 வருது. 4.5க்கு 6 இது 10,000 வருது. இது வந்து பூவரச மரம். இது தேக்கில் போட்டால் 12,000 வரும்.
ஓ, இதில் தேக்கிலையும் போட்டுக்கலாம்.
ஆமாம், தேக்கில் போட்டுக்கலாம், எது வேணாலும் கேட்டாலும் போட்டு தரலாம்.
ஓகே. நம்மக்கிட்ட என்னென்ன சைஸஸ்ல எல்லாம் கட்டல் இருக்குங்கண்ணா?
சைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து 3க்கு 6, 3.5க்கு 6, 4க்கு 6.5, 4.5க்கு 6.5, 5க்கு 6.5.
ஓகே. ஓகே. ஓகே.
என்ன சைஸ் கேட்குறாங்களோ அது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி, எல்லாமே கேரண்டி, லைஃப் லாங் கேரண்டி. எந்த கட்டில் எடுத்தாலும் லைஃப் லாங் கேரண்டி.
ஓகே. இப்போ கட்டல் எல்லாமே இப்போ நம்ம தான் ஓனாக பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆமாம், நான் தமிழ்நாடு யாரும் பண்ணி கொடுக்காத பிரைஸ் நான் பண்ணி தரேன். அது வந்து கேரண்டி அந்த அளவுக்கு உண்டு. யாருமே அந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
நான் பண்ணி தரேன்.
அதான் நீங்கள் ஒரு 10 வருஷம் கேரண்டியாகவே தரீங்க போலயே,
ஆமாம், நீ வந்து 20 வருஷம் கழிச்சு கட்டில் உடஞ்சி போனால் நான் மாற்றி தரேன்.
மாற்றியே கொடுத்துறீங்க.
ஆமாம்.
இப்போ இந்த கவுத்துல மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரிக்கிறது, இந்த குழி ஆகிறது.
அது மாதிரிலாம் வராதுன்னா காட்டன், பியூர் காட்டன் நூல். இது வந்து உடம்புக்கு கூலிங் தான் வந்து ஹீட்டு கிடையாது.
ஓகே. ஓகே.
நல்லா இருக்கும். மரத்தடியில் போட்டு படுத்தாலும் நல்லா இருக்கும், எங்கே போட்டாலும் நல்லா இருக்கும். எல்லாமே பியூர் காட்டன் கயிறு தான். எல்லாமே நாங்களே நூலை எடுத்து தயார் பண்ணி நாங்களே எல்லாமே சொந்த தயாரிப்பு. இது வந்து 3.5க்கு 6.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து 6500. இது வந்து 4.5க்கு 6. இது வந்து கருவேல மரம். இது வந்து 8500 வருது.
8500 ரூபா.
ஆமாம். இந்த மாடல் வந்து நான் 3 கலர் இருக்குது. டபுள் கலர் வேணாலும் போட்டுக்கலாம். எந்த கலர் கேட்குறாலும் அது மாதிரி பண்ணி கொடுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன கலர் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம். இது 3.75க்கு 6.25. இது 7500 வரும். இது 3 கலர் இருக்குது. இந்த மாடல் எல்லாம் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாடல் இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கும். எந்த மாடல் கேட்க 200 டிசைன் மேலே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடும். கஸ்டமர் எது கேட்கலாம் பண்ணி தரலாம்.
இப்போ உங்கள்கிட்ட ரெடி ஸ்டாக்காக இருந்தால் 2 ஒரு நாள் அவங்களுக்கு போயிடும்.
ரெடி ஸ்டாக் உடனே எடுக்கிற மாதிரி இருந்தால் 2 நாள் எடுத்துக்கலாம். இது இந்த கலர் தான் வேணும், இந்த சைஸ் தான் வேணும், இதுமாரி தான் எங்களுக்கு இந்த டிசைன் தான் வேணும்னா ஒரு வாரம் டைம் எடுக்கும்.
ஓகே. ஓகே. இப்போ ஆஃபர் சொல்லியிருந்தீங்க இல்லையா, ஒரு தலைவணி ஒரு வச்சுட்டு, இப்போ அது எத்தனை நாளைக்கு நீங்கள் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு.
ஆமாம் ஆமாம். பொங்கல் 20ஆம் தேதி வரைக்கும் ஆஃபர். ஆஃபர். இது வந்து 3.5க்கு 6. இது ஒரு மாடல், 3 கலர் இருக்கு.
ஓகே.
இது எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம். இது 3.5க்கு 6 தான். இதுவும் வந்து இது ஒரு டிசைன். கஸ்டமர் எது கேட்குறாங்களோ அது மாதிரி நான் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்கும்.
ஓகே. இது என்ன ரேட் வருதுங்க?
இது 6500.
6500.
ஆமாம். இது 3.5க்கு 6.5.
ஓகே.
இது வந்து கருவேல மரம். இது 6500. இது ஒரு மாடல்.
ஓகே. இப்போ கஸ்டமருக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இப்போ ரெடி பண்ணி அமுச்சு விட்டு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்போ கடைகளுக்கு கடைகளும் சப்ளை பண்ணுறீங்க?
கடைக்கு வந்து 20 கடைக்கு அனுப்புகிறோம். எல்லா பக்கமும் அனுப்பி வெளியில் அனுப்புகிறோம்.
ஓகே.
கடைக்கு அனுப்புகிறோம். வீட்டுக்கு வீட்டு டெலிவரி ஒரு பீஸ்னாலும் எடுத்து எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு.
Wholesale rate.
எல்லாமே வந்து நாங்கள் வந்து எல்லாமே ஒரே ரேட்டு தான், பிக்ஸ் ரேட்டு தான் எல்லாமே. இறக்கி சேர்த்து சொல்லி இறக்குறது கிடையாது, இது பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கேரண்டி உண்டு, லைஃப் டைம் கேரண்டி உண்டு. எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
கடைக்காரங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஏதாவது ரேட்டு கம்மியாகுமா?
இல்லை எல்லாமே ஒரே ரேட்டு தான், எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு தான், ஒரே ரேட்டு தான்.
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
ஒரு மாலை இது வந்து 4க்கு 6.5. இது 8500 வருது.
8500 ரூவா.
ஆமாம், இது 4க்கு 6, இது ஒரு மாலை, இது 8500.
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கயிறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க இல்லையா, நெருக்கம்லாம். இப்போ அப்படி கேட்டால் கூட நம்ம பண்ணி.
பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே நெருக்கம் போட முடியாது, இதே நெருக்கம் அதிகம் தான். இதுக்கு மேலே வந்து நம்ம நெருக்கி போட முடியாது.
ஓகே.
இதுதான் கச்சிதமாக இருக்கும். நெருக்கம் அதிகம். இது 13 கிலோ 12 கிலோ கயிறு பிடிக்குது இது.
ஓ, 12 13 கிலோ பிடிக்கும்.
ஆமாம், இதுக்கு மேலே நம்ம நெருக்கம் போட்டால் தூக்க முடியாது.
அண்ணா இது எத்தனை கிலோ வருங்கண்ணா கட்டெல்லாம்?
கட்டில் ஒரு 40லேருந்து 45 கிலோ வரும்.
நல்லா வெயிட்டாகவே இருக்கும் இல்லைங்களா?
வெயிட்டாக இருக்கும். வெயிட்டாக இருந்தால் தான் கட்டில் தாங்கும். நம்ம வெயிட் கம்மியாக இருந்தால் தாங்காது. இதுதான் லைஃப் டைம் கேரண்டி கொடுக்குறோம்ல. இன்றைக்கி 10 பேர் ஏறி நினைச்சாலும் எதுவும் ஆகாது, எதுவுமே ஆகாது.
ஆமாம், எதுவுமே ஆகாது.
ஏறி குதிச்சு கூட பாருங்க.
ஓகே. அண்ணா இன்னொன்று, நடுவுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்டில் அந்த குழி ஆகுது இல்லையா, அது என்ன ஒரு காரணம்ண்ணா?
அது வந்து காட்டன் கயிறு லூஸ் ஆகும். லூஸ் ஆனால் இழுத்து கட்டுறது தான் கேப் ஒரு ரெடி வச்சிருக்கிறோம். இது ஒன்று விட்டு ஒன்று இழுத்துக்கலாம்.
ஓகே. ஓ, எல்லாம் இழுத்து கட்டிக்கலாமா?
இழுத்து கட்டிக்கலாம். அது இப்போ தெரியாதவங்க கூட கேட்டாங்களா வீடியோ கால் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ, இது அவங்களே இழுத்து கட்டிக்கலாமா?
கையில இழுத்து கட்டலாம், தெரியல வீடியோ கால் அனுப்புகிறோம், பண்ணி பார்த்து பண்ணிக்கலாம். 3.75க்கு 6.25. இது 7500 வரும்.
இப்போ நம்ம கவுத்து கட்டல் மட்டும் தான் பண்ணுறோமா, வேற என்ன பண்ணுறோங்கண்ணா?
சோஃபா செட் பண்ணுறோம், 3 சீட் பண்ணுறோம், சிங்கிள் சீட் பண்ணுறோம், பின்னாடி சாயற மாதிரி பண்ணுறோம்.
ஓகே.
இது ஒரு சோஃபா செட்டு. இது வந்து 3 சீட்டு.
ஓகே.
இது இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா 6000 வரும். ஆமாம் ஆமாம் ஆமாம், சோஃபா.
கயிறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாவா?
இது பின்னாடி சாயற மாதிரி இருந்தால் 10,000 வரும்.
ஓகே.
இது இன்னொரு மாதிரி திவான் சைஸில் இருக்குது, அது வந்து 4000 வரும்.
ஓ, உட்காரக்கே சூப்பராக இருக்குங்களேண்ணா.
ஆமாம், இதெல்லாமே காட்டனுக்கு நல்லா மெது மெது நல்லாயிருக்கும்.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது வந்து 2க்கு 5 சைஸு. இது வந்து 6000 வருது.
ஓகே.
இதுலேயே திவான் சைஸ் இது வந்து பின்னாடி பிரேம் இல்லாமல் இருக்கும்.
ஓகே. ஓகேங்கண்ணா.
அது வந்து 4000 வருது. இது பின்னாடி சாயற மாதிரி எடுத்தீங்களா அது 2க்கு 5 போட்டால் அது வந்து 10,000 வரும்.
ஓகே. ஓகே.
கஸ்டமர் வீட்டுக்கு என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே. இதில் என்ன கலர் வேணாலும் என்ன டிசைன் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
கலர் வேணாலும் எது வேணாலும் நீட்டமும் பண்ணிக்கலாம், அகலமும் பண்ணிக்கலாம். என்ன சைஸ் கேட்கலாம் அது மாதிரி பண்ணிக்கலாம்.
அண்ணா இது கொஞ்சம் வாரண்டியில பற்றி சொல்லிடுங்கண்ணா.
ஆனால் வாரண்டி லைஃப் டைம் கேரண்டி எல்லாமே வாரண்டி உண்டு. நீ இங்கே தமிழ்நாட்டில் எங்கே மூலை முடுக்கு எங்கே இருந்தாலும் சரி அங்கே டெலிவரி பண்ணி கொடுத்துறோம்.
ஓகே.
எல்லாமே வந்து சர்வீஸ் சார்ஜ் கஸ்டமராக சேர்த்தி நாங்கள் வந்து ஃபுல் டைம் கேரண்டி.
ஓகே.
எந்த மிஸ்டேக் ஆனாலும் கட்டில் நான் மாற்றி தரேன்.
எந்த மிஸ்டேக்னா கட்டளை மாற்றி கொடுத்து.
மாற்றி தரேன்.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக இவ்வளோ டீட்டெயிலாக உங்ககிட்ட இருக்க கட்டல் மாடல் எல்லாமே டீட்டெயிலாக சொன்னதுக்கு நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.
ஓகே. வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. இன்னும் நீங்கள் ஃபர்தர் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் உங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.